Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான சன்னா மசாலா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சன்னா மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ அந்த பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளை கலரில் இருக்கிற கொண்டைக்கடலை இது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு இதை நம்ம தனியாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இது கூட போதுமான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இது கூட பிரியாணி இலை, கிராம்பு, உப்பு, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிரியாணி இலை ஒன்று, கிராம்பு ஒரு நாலு மூணு போட்டிருக்கேன் நான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சு நல்லா எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், அன்னாசிப்பூ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, தக்காளி ஒரு மூணு. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. நல்லா வதங்கினதும் இது கூட பட்டை மிளகா போட்டுக்கலாம். பட்டை மிளகா ஒரு நாலு பட்டை மிளகா, பூண்டு பத்து பத்து பல் பூண்டு, இஞ்சி ஒரு அஞ்சு, முந்திரி ஒரு எட்டு. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட இப்போவே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலாவையும் இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வதக்கிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஏன்னா ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஜீரகம், பட்டை ஒரு ஹாஃபு, கிராம்பு ஒரு மூணு, இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை இது கூட ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த நம்ம தண்ணி ஏற்கனவே அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்த கடலையில் போட்டிருக்கோம், இருந்தாலும் இந்த மசாலாவில் இருக்காது. அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு கொதி வந்ததும் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் வந்து ஒரு அரை கப்பு நல்லா கட்டி தயிராக இருந்து இந்த மாதிரி நம்ம ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கட்டியாகாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த கடலையை இது கூட நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலையை மட்டும் நம்ம எடுத்து எப்போதும் நம்ம செய்கிற மாதிரி அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடலை நான் எடுத்து வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு. இப்போ மீதி இருக்கிற கடலையை இது கூட போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கடலை எடுத்திருக்கேன் இல்லையா, இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம அந்த மாதிரி அரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்னஸ்க்காக, டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி நம்ம அரைச்சி போட்டோம் அப்படின்னா நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இது கூட நம்ம போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, கஸ்தூரி மேதி இதை நம்ம போட்டு இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில், அதுவும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
சென்னா மசாலாவுக்கு நம்ம சுட சுட பூரி வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.